தூத்துக்குடியில் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையிலும் வயநாடு நிலச்சரிவு, செல்போனால் ஏற்படும் பாதிப்பு, உலக செஸ் சாம்பியனான தமிழக வீரருக்கு பாராட்டு ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் குடில் அமைத்துள்ள ஓவிய ஆசிரியர். தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் ஓவிய ஆசிரியர் ஈசிடோர் மற்றும் அவரது மனைவி தமிழ் ஆசிரியரான பெர்லின் ஆகியோர் இணைந்து ஆண்டுதோறும் தங்களது வீட்டில் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு குடில் அமைப்பது வழக்கம். இந்த ஆண்டு மக்களை பாதித்த சம்பவம் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, சாதனை நிகழ்வுகளை காட்சிப்படுத்துவது என ஆண்டுதோறும் குடில் அமைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு தனது இல்லத்தில் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையிலும் புத்தாண்டை வரவேற்கும் வகையிலும் குடில் அமைத்துள்ளனர். இந்த குடிலில் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அந்த மக்கள் அடைந்த துயரம் மற்றும் மீட்பு பணிகள் குறித்து ஓவியம் மற்றும் புகைப்படங்கள் மூலம் காட்சிகளை தத்ரூபமாக அமைத்துள்ளனர். மேலும் தற்பொழுது செல்போன் பார்ப்பதன் மூலம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உறவுகளை மறந்து செல்போனை பார்ப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவியங்கள் வரைந்துள்ளனர். இதேபோன்று பதினேழு வயதில் உலக செஸ் சாம்பியனான தமிழக வீரர் குகேஷின் விடாமுயற்சி மற்றும் சாதனையை கௌரவப்படுத்தும் வகையிலும் காட்சிகளை உருவாக்கியுள்ளனர். மேலும் பிறக்கும் போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், வளமை நிறைந்த ஆண்டாக அமையவும் தனது குடில் ஓவியங்கள் மூலம் காட்சிப்படுத்தியுள்ளனர். ஓவிய ஆசிரியர் மற்றும் அவரது மனைவி தமிழ் ஆசிரியர் ஆகியோர் அமைத்துள்ள இந்த குடிலை ஏராளமான பொதுமக்கள் பார்த்துச் செல்கின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் இல்லத்தில் கிறிஸ்து பிறப்பினை முன்னறிவிக்கும் வண்ணம் குடிலை ஏற்படுத்துவது வழக்கம். கடந்த இருபது ஆண்டுகளாக மக்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை உருவாக்கும் வண்ணம், ஏதேனும் ஒரு செய்தியை மக்கள் மனதில் பதிய செய்யும் வண்ணம் நாங்கள் இந்த குடிலை அமைத்து வருகிறோம். இந்த ஆண்டு இயற்கை பேரில் பேரழிவினால் ஆஹ் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் நமது கேரள மாநிலத்தில் உள்ள வயநாடு நிலச்சரிவு, அதன் விளைவாக மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் ஆகியவற்றை மனதில் நிறுத்தி இந்த குடிலை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். இந்த கேரள மாநிலத்தை நம்முடைய தாய்மறி கைகளில் ஏந்தி தனது திருமகனிடம் ஒப்படைத்து கடவுளின் தேசத்தை மீண்டும் புதுப்பிக்க வேண்டிக் கொண்டிருப்பதுபடி நாங்கள் இந்த குடிலை வடிவமைத்துள்ளோம். அடுத்தது உள்ளங்கையில் உலகம் என்ற பெயரில் அனைவரின் கரங்களிலும் தவழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கைபேசியினால் ஏற்படக்கூடிய ஆக்கங்கள் பற்றியும் அழிவுகளை பற்றியும் மக்கள் மனதில் பதியும் வண்ணம் இந்த குடிலை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். கைபேசிகளை ஆக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்தி அழிவினை தவிர்த்து மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலும் இதை வடிவமைத்துள்ளோம். சென்ற மாதம் சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன் போட்டியில் சென்னையை சார்ந்த நமது பதினேழு வயது மாணவன் குகேஷ் உலக சாதனை படைத்துள்ளார். உலக அரங்கில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்துள்ளார். இந்த மகிழ்ச்சியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் இந்த குடிலை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி பிறக்க போகும் இந்த இருநூ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருக்கும் வளமையும் செழுமையும் அமைதியும் அனைத்து வளங்களையும் தருமாறு இறையை வேண்டி நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.